100 கிராம் மாவு 100 கிராம் வெல்லம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்வீட் செய்து பாருங்கள். எவ்வளோ மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். 10 நாள் வரையும் கூட வச்சிருந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெட்டிக்கடை ஒரு ரூபா பேரிச்சம்பழம் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. இப்போ ஒரு பவுலில் 250 ml கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு அதே டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பிஞ்சிலையும் கம்மியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நெய் இல்லாட்டினா. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க சுடு தண்ணி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த பெட்டிக்கடை பேரிச்சம்பழம் ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கால் கப்பு அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். மாவு எடுத்த கப்புலேயே கால் கப்பு அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கால் கப்பு ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு சாஃப்டான மாவாக ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க மாவை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு சாஃப்டான மாவாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மேலாக லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக லைட்டாக சுற்றிலும் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருங்க, மாவு காயாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சிடலாம். 15 நிமிஷம் கழித்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுக்காதீங்க. குட்டி நெல்லிக்காய் சைஸ் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், அந்த அளவு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது போல் லைட்டாக உருட்டிட்டு இது போல் நம்ம ஒரு கோன் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது போல் செஞ்சோம்னா அந்த பெட்டிக்கடை ஸ்வீட் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். அதனால் அதே போல் நான் செஞ்சுருக்கிறேன். இப்படி லைட்டாக மட்டும் உருட்டி கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கிறேன் இதே போல். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது போல் எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி அளவு சேர்த்து வறுத்துக்கிறேன், மீதி பாதி அடுத்த ஈடில் போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ பாதி அளவு சேர்த்துருக்கிறேன். நல்லா செவந்து வரணும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா செவந்து வந்தால் தான் உள்ளரே நல்லா வெந்து வரும், மாவாட்டம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக செவந்து வேகட்டும். இப்போ நல்லாவே செவந்து வந்திருக்குது. இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக முழுவதும் எடுத்துகிட்டு மீதம் இருக்கிற பாதியும் சேர்த்து நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் 2 தடவையாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மீதம் பாதியும் சேர்த்து நல்லா இது போல் செவந்து வந்தோன்னே எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக அடுப்பை மீடியமாக வச்சு இந்த டைமில் நீங்கள் வருங்க. அது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பேனில் நம்ம மாவு எடுத்த கப்புலேயே 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம், உடச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரையட்டும்.
வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கம்பி பதம் அளவுக்கு வரணுங்க. பாருங்கள், இது போல் லைட்டாக நுர பொங்குது. இந்த டைமில் அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்தோன்னா சுற்றிலும் நல்லா நொர நொறையாக இது போல் வருது பாருங்கள். இப்படி எடுத்து பார்க்கல இப்படி கம்பி மாதிரி வரும். இது சரியாக இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தில் செய்கிறதுனால இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் இது போல் ஆரோக்கியமான ஸ்வீட்டாக வீட்டில் செய்து கொடுக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆனால் ரொம்ப சூடு ஆற விட்டுறாதீங்க. லைட்டாக சூடு இருக்கணும். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ரொம்ப ஆற விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து அப்படியே கோர்த்தது போல் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஆறணுன்னா ஒரு 3 நிமிஷம் மட்டும் லைட்டாக ஆறணுன்னா நீங்கள் இது போல் ஒன்று ஒன்றா நான் எடுக்கிறது போல் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றில் வச்சிங்கன்னா நல்லா இது போல் மொறு மொறுன்னு காஞ்சி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இதே பக்குவத்தில் நீங்கள் செய்து பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் செய்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா 10 நாள் வரையும் கூட உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் வச்சுருந்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு செய்து பாருங்கள்.